Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் பயங்கர டென்ஷன்லேயும் வந்து இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன் எதுவுமே தெரியல, நான் இனி உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் நிவின் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு துணையாக நான் இருக்கையில் நீங்கள் எதை நினச்சி கவலையெல்லாம் படாதீங்க, நான் உங்களுக்காக இருக்கேன். நான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தானே அக்ரிமெண்ட் மேரேஜ் நடந்திருக்கிறதுன்னு தெரிஞ்சோ நான் இவ்வளோ எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கேன். ஆனால் அதை ஏன் புரிஞ்சுக்காம காவேரி இப்படி பேசுகிறா பண்ணுறா, அது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு நல்லா பேசி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம நிவின். இப்போ நிவின் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம தெரியாமல் ஒரு பொய்யை சொல்லி கடைசியில் இப்படி ஆயிடுச்சு, இப்போ காவேரி நம்ம லைஃப்பை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த அளவுக்கு போகிறோமே, அது ரொம்ப பெரிய தப்பு. நிவின் வந்து காவேரி திரும்ப வருவான், அவ கூட சேர்ந்து வாழுவான்றதுல கோட்டை கட்டி வச்சிருக்கான், அந்த கோட்டையை நம்ம கலைக்க கூடாது. முதல்ல நம்ம காவேரியோட மனசுல என்ன இருக்கு, இன்னமும் நிவின் மேல காதல் இருக்கா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விஜய் முடிவு பண்றாங்க. ஒருவேளை காவேரியோட மனசுல விஜய் இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சா விஜய் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.